Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் பெயராலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீத புஸ்தகம் நூற்றி இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்றாவது இறைவார்த்தை. ஆண்டவரின் ஆலயத்திற்கு செல்வோம் வாருங்கள் என்ற அழைப்பை கேட்டதும் நான் மிகுந்த சந்தோஷப்பட்டேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அவருடைய இருதயம் முழுவதும் ஆண்டவருடைய ஆலயத்தில் போகணும், ஆண்டவருடைய ஆலயத்தில் பல மணி நேரம் அமர்ந்திருக்கணும், ஆண்டவருடைய குரல் சத்தத்தை கேட்கணும், அவருடைய சித்தத்தை அறியணும், அவருடைய சித்தத்தின்படி வாழணும் என்கிறதான ஒரு உணர்வுள்ள மனுஷனாய் காணப்பட்டான். ஆகவே தான் ஆண்டவர் ராஜாக்களிலே அவரை விசேஷித்த ஒரு ராஜாவாய் இஸ்ரவேல் தேசத்துல ஏற்படுத்தினார். சிறுவனாய் இருந்தபோது பனிரெண்டு வயதுல எருசலேமுக்கு போன இடத்துல திரும்பி வரும்போது இயேசுவை அவருடைய பெற்றோர் பிரியமானவர்களே தவற விட்டு விட்டார்கள். அதற்கு பிறகு தேடியும் கண்டுபிடிக்க முடியாமல் மறுபடியும் எருசலேமுக்கு வந்தார்கள். மூன்று நாளாய் தேடினார்கள். அதற்கு பிறகு அவரை கண்டுபிடித்த இடம் மறைநூல் அறிஞர்களும் விசேஷித்த பெரிய மனுஷர்கள் நடுவில் இயேசு அவர்களிடத்திலே வினாவுவதும் அவருடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லுவதுமாய் இருந்தார். பனிரெண்டு வயசுலேயே இயேசு ஞானத்தில் வளர்ந்தார். நாமானாலும் நம்முடைய சந்ததிகளானாலும் இப்படிப்பட்ட அனுபவங்களோடு வாழ வேண்டும் என்றுதான் கர்த்தர் விரும்புகிறார். God bless you. சமாதானம்.